The bell icon on YouTube and don't miss another update.
யுத்தம் அப்படிங்கிறதே ஒரு கொடுமையான விஷயம்தான். டாப் டு பாட்டம் அதோட வீரியம் ஒரே மாதிரி தான் இருக்கும். எப்படி வேணாலும் ரூட் எடுத்து ஆப்போசிட்டுக்கே ஒரு பேக் ஃபயர் ஆகும். வெற்றி பெற்றாலும் அதுல ஒரு தோல்வி இருக்கும். அதுதான் யுத்த நீதி. அந்த நாடு ஜெயிச்சிருக்கும், ஆனா பொருளாதார பலம் பெரிய அளவுல குறைக்கப்பட்டிருக்கும். இது வல்லரசு நாடுகளுக்கே பொருந்தும். ரஷ்யாவாகட்டும், அமெரிக்காவாகட்டும், இல்லை இந்த பயலுகளுக்கெல்லாம் முன்னாடி யுத்த காலத்துல நின்ன நாடுகள் ஆகட்டும், எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தியரி தான் இந்த தியரி. உக்ரைன் யுத்தத்தை மட்டும் விட்டு வைக்குமா? ஆனா அதுலயும் திருடர்கள் எப்படி மைலேஜ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் இங்க ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. உதாரணமா இன்னைக்கு உக்ரைனுக்குள்ள ஒரு பெரும் பிரச்சனை ஆயுத பற்றாக்குறை தான். அமெரிக்கா முந்தி பம்ப் பண்ண அளவுக்கு இப்ப பம்ப் பண்ணுதா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. பம்ப் பண்ண வேண்டிய இடத்துல லைட்டா இன்ஜெக்ட் தான் பண்றார்கள். அவ்வளவு டிஃப்ரெண்ட். சரி, இவ்வளவு டிஃப்ரெண்ட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு மூன்று முக்கியமான காரணங்கள். ஒன்று, உக்ரைன் தோத்துக்கிட்டு தான் வருது, ஜெயிக்க போறதில்லை. எவ்வளவு கொடுத்தாலும் ஜெயிக்க போறதில்லை. ரெண்டாவது, போதிய அளவுக்கு ரஷ்யாவை பின்னோக்கி போட்டுட்டோம், இந்த யுத்த காலத்துல ஒரு மைலேஜை எடுத்துட்டோம் அப்படிங்கிறதான் அமெரிக்காவோட நிலைப்பாடு. மூன்றாவது தான் கொஞ்சம் வில்லங்கமானது. என்ன அப்படின்னா, அமெரிக்காவோட ஆயுதங்களை வீழ்த்தக்கூடிய பக்குவத்தை, திட்டங்களை ரஷ்யா தீட்டி ரொம்ப வேகமா இந்த ஆயுதங்களை நியூட்ரலைஸ் பண்ணிட்டார்கள். குறிப்பா இவர்களோட கைடட் சிஸ்டம் எல்லாமே இன்னைக்கு ஒரு புதகுழிக்கே போயிருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். காரணம், ஆர்ட்லரி ஷெல்களாகட்டும், ராக்கெட்டுகளாகட்டும், மிசைல்களாகட்டும், எதுவுமே தன்னோட முழு அக்யூரசியை வெளிப்படுத்துறதே இல்லை. பொதுவாகவே ஆயுதங்கள் அப்படிங்கிறது முழு அக்யூரசியில இருக்காது. எந்த நாட்டோட மிசைலா இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசின்னு இருக்காது. அந்த டார்கெட்டை ரீச் பண்ணும், சில சமயத்துல அந்த டார்கெட்ல இருந்து சில ஃபீட்ல இருந்து சில மீட்டர்கள் வரை தள்ளி போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அமெரிக்க ஆயுதங்கள் உக்ரைன் களத்துக்குள்ள, அதாவது மேலை நாடுகள் எல்லாம் ரஷ்யாவோட ஆயுதங்கள் உக்ரைன் களத்துக்குள்ள எவ்வளவு அக்யூரசியா செயல்பட்டுச்சு அப்படிங்கிற அந்த தியரியை நோக்கி தான் பெரிய அளவு ஆர்டிக்கல் எல்லாம் உலகம் பூரா பம்ப் ஆகும். ஆனா அமெரிக்க வெப்பன்கள் அங்க எவ்வளவு தூரம் அக்யூரசியை கடைபிடிச்சிச்சு, மைலேஜ் எடுத்துச்சு அப்படிங்கிறது பெருசா ஆர்டிக்கலே ரிலீஸே ஆகாது. ரஷ்ய டெலிகிராம் சேனல்களும் அதை பத்தி பெருசா பேசிக்க மாட்டாங்க. ஆனா சத்தம் இல்லாம ரஷ்ய இராணுவம் அதுக்கான கவுண்டர் பொசிஷனை எடுத்து பெரிய அளவு இப்ப அந்த கைடட் மிசைல் சிஸ்டம் ஒட்டு மொத்தமாவே அமெரிக்கா ஜாம் ஆயிருச்சு. அமெரிக்கா ரஷ்யா கிட்ட நியூட்ரலைஸ் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆர்ட்லரி ஷெல்கள் ஆகட்டும், கைடட் சிஸ்டம் ஆர்ட்லரி ஷெல்கள்ல இருந்து ராக்கெட், மிசைல்னு அடுத்தடுத்த வடிவம் எல்லாமே அங்க அமெரிக்காவோட அக்யூரசி அப்படிங்கிறது ஐம்பது பர்சன்டேஜுக்கும் மேல. ஆனா இது எல்லாமே போரோட ஆரம்ப கட்டத்துல தான். அடுத்த நாட்கள் செல்ல செல்ல எல்லாமே பத்து சதவீதத்துக்கும் கீழே போயிடுச்சு. பத்து சதவீதத்துக்கும் கீழே. ஆனால் அதோட காஸ்ட் அப்படிங்கிறது கணிசமான காஸ்ட்டு, பல லட்சங்கள் ஒரு லான்ச்சுக்கு செலவு பண்ணணும். அப்படி இருந்தும் அக்யூரசி அப்படிங்கிறது ஒரு டென் பர்சன்ட் கூட கிடையாது. அதுக்கும் கீழே அப்படிங்கும்போது அதை வச்சு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ தோத்து வெளியேறதை தவிர வேற வழியே இல்லை. அமெரிக்கா பெருசாக நம்பி இருந்த பல ஆயுதங்கள், பல டெக்னாலஜிகள் ரஷ்யா ரொம்ப சுலபமாக நியூட்ரலைஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு காரணம் அவர்கள் அதுக்கு இணையான ஜாமர்களை கண்டுபிடிச்சு ஒட்டு மொத்தமாக இந்த சிஸ்டத்தையே உடச்சி எரிஞ்சிட்டாங்க. இப்போ ஓசிலேயே போய் தன்னோட ஆயுதத்தை ரஷ்யா கிட்ட தாரவாத்ததுக்கு சமம். உலகம் பூரா அமெரிக்கா பேஸ்கள் வச்சு எதிரி நாடு, அவங்க எதிரின்னு நினைக்கக்கூடியதோ இல்லை எதிரியா ஃபியூச்சர்ல வருவான் அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடோ, நட்பு நாடாவே இருந்தாலும் நம்மளை மீறி போயிடக்கூடாது அப்படின்னு இந்த மூணு கேட்டகிரியில ஒட்டுமொத்த உலகத்தையும் வளைச்சு கண்காணிப்பார்கள். இராணுவ ரீதியா, பொருளாதார ரீதியா, அரசியல் ரீதியா. அப்படி இராணுவ ரீதியா கண்காணிக்கிறது எதுக்கு அப்படின்னா ஆயுதங்களோட அக்யூரசி, அதை எப்படி கவுண்டர் பொசிஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளுக்கு தான். இப்படி ஒட்டு மொத்தமாக செலவு பண்ணிட்டு இப்போ தன்னோட ஆயுதத்தை ரஷ்யா கிட்ட உக்ரைன் யுத்தத்துல தாரை வார்த்துட்டாங்க. இதுக்கடுத்து அமெரிக்கா சும்மா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அமெரிக்க கம்பெனிகள் இதில் ஒர்க் பண்ணுறார்கள். ஆனால் ஒர்க் பண்ணுறார்கள் அப்படிங்கிறது எதை நோக்கி அப்படின்னா மீண்டும் ரஷ்யா நியூட்ரலைஸ் பண்ணதை உடச்சி கொண்டு போகிறதுக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இவர்கள் ரீஒர்க் பண்ணி உக்ரைன் கையில் எந்த ஆயுதங்களும் கொடுக்கவே இல்லை. அதாவது சில ஜாமர்கள் கவுண்டர் பொசிஷன் எடுக்கிறது இயல்பு தான். அதுக்காக சில வேலைகளை பண்ணி திருப்பி அதை களத்துக்கு கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வரும்போது இந்த பத்துக்கு கீழே இருந்து அக்யூரசி மேலே பம்ப் ஆச்சுன்னா ஓகே தான். ஆனால் அமெரிக்கா அப்படி செய்யவே இல்லை அப்படிங்கிறாங்க. எதெல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டுச்சோ அதுக்கு கவுண்டர் பொசிஷனாக இவர்கள் எதையும் கொண்டு வரல. ஆர்என்டி பண்ணி ரெடியாக வச்சிருக்கார்கள், உக்ரைனுக்கு தரமாட்டேறாங்க. இதுதான் இங்கே சிக்கல். ஆயுதங்கள் குறையறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம் பார்க்கப்படுது. சரி, மீண்டும் ரஷ்யா கிட்ட மாட்டிக்காம இருக்கணும் அப்படிங்கிறக்காகவா அப்படின்னு கேட்டால் அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு மெயினான டார்கெட் அப்படிங்கிறது சீனா தான். சீனா கூட எப்படியும் ஒரு யுத்தம் வந்துதான் தீரும் அப்படிங்கிற மனநிலையில அமெரிக்கா இருக்கு. சீனாவை பொறுத்தவரை அமெரிக்க இராணுவத்துக்கு ஈடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஆனால் அமெரிக்க டெக்னாலஜிகளுக்கு கவுண்டர் பொசிஷன் எடுப்பார்களா அப்படின்னு கேட்டால் எடுக்கும்போது தான் தெரியும். அங்கே எதுவும் கண்டுபிடிக்க கிடையாது, எல்லாம் ரீ இன்ஜினியரிங் தான். அப்படி சீனா எடுக்கக்கூடாது, சீனா எந்த அளவுக்கு எடுக்கும் அப்படிங்கிறது ரஷ்யாவிலேருந்து சில கால்குலேஷன் பண்ணுறார்கள். ஏன்னா ரஷ்யாவிலேருந்து சில டெக்னாலஜிகளை திருடியோ இல்லை வித்த டெக்னாலஜியை ரீ இன்ஜினியரிங் பண்ணியோ தான் சீனா கிட்ட இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா நம்புது. இங்கே ரஷ்யா எவ்வளவு வேகமாக கவுண்டர் பொசிஷன் ஜாமர்கள் எடுத்து நியூட்ரலைஸ் பண்ணார்களோ இதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் போட்டு வச்சிருக்காங்களாமா. அந்த பர்சன்டேஜை சீனாவுக்கு பிரேக் பண்ணாம இருக்கிறதுக்கு ஒர்க் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ரஷ்யா கிட்ட ஆயுதங்களை தாரவாத்துட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே மாதிரி இன்னொரு உண்மை, இதை ரஷ்யா எவ்வளவு சீக்கிரம் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்குங்கிறத கால்குலேஷனை பூரா எடுத்து இதுக்கு சீனா எப்படி ஈடு கொடுக்கும் நமக்கு அப்படிங்கிற அந்த தியரியை எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் தோத்தாலுமே அதுல இருந்து ஒன்று ரெண்டு மைலேஜை எடுத்துட்டு வெளியேறிட்டாங்க. இது உக்ரைனுக்கு தெரியாம உக்ரைன் சிக்கிக்கிச்சு. ஆயுதங்கள் தரமாட்டேறாங்க அப்படிங்கிறக்கு ரெண்டு காரணம் தான் உக்ரைன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதாவது நம்ம தோக்கிற இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதும், போதுமான அளவு அவர்கள் செலவு பண்ணிட்டார்கள் நினைக்கிறாங்கிறது. ஆனா அந்த மூணாவது முக்கியமான காரணம் இதுதான். இதை இப்ப பெரிய அளவு எல்லா நாட்டு ஏஜென்சிகளுமே ஆர்டிக்கலா எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் பெருசா பேசப்படுது. இதுவுமே எதற்கு அப்படின்னா, சீனாவை நோக்கி அமெரிக்கா போகுதுங்கிற வேகத்தை அமெரிக்காவே வெளிப்படுத்த விரும்புது. அதனாலதான் எழுதுறது ஒன்றும் நம்ம ஊர் ஏஜென்சிகள் கிடையாது, எல்லா மேலை நாட்டு ஏஜென்சிகள் தான் எழுதுறார்கள். அவர்கள் இப்ப சீனாவை நோக்கி பாயறக்கு தயாராயிட்டார்கள். எதெல்லாம் எங்க இருந்து ரெடி ஆகுறோம் அப்படிங்கிற மாதிரி சீனாவுக்கு பல விஷயங்களை யோசிச்சுக்க, பல விஷயங்களுக்கு தயாராயிக்க அப்படிங்கிற மாதிரி எது நடந்தாலும் சரி, உக்ரைன் யுத்தம் மட்டும் கிடையாது, அமெரிக்கா பல விஷயங்களுக்கு தயாராகுது. அது எல்லாத்தையுமே ஓப்பனாவே ரிலீஸ் பண்றார்கள். இது எதுக்கு அப்படின்னா, பெரிய படையை திரட்டிட்டு வரேன், முடிஞ்சா தப்பிச்சுக்க, இல்லாட்டி முன்கூட்டியே சரண்டர் ஆயிக்க, கஷ்டப்பட்டு உருவாக்கின எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்காத அப்படிங்கிற அந்த ஒரு வேகம், அந்த ஒரு தாரக மந்திரம், அந்த ஒரு தந்திரத்துல தான் அமெரிக்கா சீனாவை நோக்கி பாயுது. உதாரணத்துக்கு சீனா நோக்கி எப்ப சப்மரைன் அனுப்புனாலும் அதை வெளிப்படையாக தான் அனுப்புறது. அந்த சப்மரைன் வந்து கடலுக்கு அடியில டிராவல் பண்றதே கிடையாது, கடலுக்கு மேலதான் டிராவல் பண்ணும். இப்படிதான் அமெரிக்கா தொடர்ந்து சீனாவுக்கு ஒவ்வொரு எச்சரிக்கை சிக்னலா கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயமா இந்த உக்ரைன் யுத்தத்தோட இந்த ஒரு தோல்வியையும் எடுத்து ஒரு சிக்னலாவே தந்திருக்கார்கள். யாரு தப்பிக்கிறா பொழைக்கிறா சீனா விவகாரத்துல அப்படிங்கிறதே பெரிய கதை. அமெரிக்கா சீனாவை நோக்கி போகுது அப்படின்னா சந்தோஷமும் படணும், உஷாராகவும் இருக்கணும். காரணம், ஆசிய பிராந்தியத்துல என்னெல்லாம் சேட்டை பண்ண போறார்கள்ங்கிறதுக்கு பங்களாதேஷ் சின்ன உதாரணம். அதே மாதிரி உக்ரைன் ஏமாந்த மாதிரி முழுசா ஏமாற எந்த நாடு சிக்கப்போகுது அப்படிங்கிறதும் வரும் நாட்கள் தான் தெரியும்.